ராகினி, உங்க அம்மா சொன்னா நீ கேட்டுருவியா? உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் எவ்வளவு விஷயம் மறைச்சிருக்கேன் தெரியுமா? உங்க அண்ணன் எனக்கு எவ்வளவு மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காரு தெரியுமா ராகினி? நீங்க சொல்லாம இருந்தா எனக்கு எப்படி தெரியும் அர்ஜுன், சொல்லுங்க சொல்றாங்க ராகினி கிட்ட. மேக்னா கொலை வழக்கு இருக்குல்ல, அதுல கலிவர்தனும் அவங்க பையனும் போயிருக்காங்கல்ல, அவங்கள டார்ச்சர் பண்ணி அர்ஜுன் எப்படியாவது ஜெயில புடிச்சு போடணும்னு உங்க அண்ணன் வந்து ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. ராகினி சொல்றாங்க, அப்படிலாம் எதுவும் இருக்காதுன்னு. அர்ஜுன், அண்ணன் சொல்றது நிஜமா? விடு ராகினி, நான் சொன்னா நீ நம்பவா போற? உங்க அம்மா சொல்றதுதான் உனக்கு பெருசா தெரியும் போல இருக்கு. நான் எவ்வளவு ப்ரெஷரை தாங்கிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா ராகினி? குடும்பத்துல எல்லாரும் என்னை ஜெயில தள்ளணும்னு ஆசைப்படுறாங்க. பரவாயில்ல, நான் ஜெயிலே போய் இருந்துக்கிறேன். நீங்க எதுக்கு அர்ஜுன் ஜெயிலுக்கு போகணும்? உங்க வீட்டுல யாரு தடுக்கி விழுந்தாலும் என் தம்பியை தான் சொல்றாங்க. நீயும் நம்பிட்டு வந்து கேட்கிறிய ராகினி? அர்ஜுன், நான் உங்களை சந்தேகப்படல. அம்மா கிட்ட கூட உங்க மேல தப்பு இருக்காதுன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்க அண்ணன் அர்ஜுன் வந்து ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். கலிவர்தன் அடி தாங்க முடியாம அர்ஜுன் பேரை சொல்லிட்டான்னா அவன் ஜெயிலுக்கு தானே போகணும் அப்படின்னு மாமா சொல்றாரு. ராகினியே இப்படி கேட்டுட்டா, அதனால நான் ஜெயிலுக்கே போறேன் மாமா. நம்ம குழந்தை உயிரோட இருக்குன்னா உங்க அண்ணன் தானே காரணம். எப்படி அவங்க குழந்தைக்கு நான் கெடுதல் நினைப்பேன்? அந்த அளவுக்கு நன்றி இல்லாதவனா ராகினி? தமிழை நான் கேட்காம விட மாட்டேன்னு ராகினி கிளம்பி போறாங்க. அத்தி, உன் குழந்தையும் தமிழ் குழந்தையும் வாடகை வீட்டுல வளரக்கூடாது, சொந்த வீட்டுல தான் வளரணும். அதுக்கு தானேப்பா கேஸ் போட்டிருக்கோம் சொல்றாங்க. அப்பா, நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் சொந்தமா ஒரு வீடு வாங்கலான்னு. இனி தமிழ் கிட்ட வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னா, அம்மா ஃபோன் பண்ணாங்கன்னு நான் அர்ஜுன் கிட்ட போய் கேட்டேன். டார்ச்சர் பண்ணதுக்கு காரணம் நீங்களான்னு. தமிழன்னா கடைசியா உங்ககிட்ட கேட்கிறேன், மேகனா மாமாவுக்கு நீ ப்ரெஷர் கொடுத்து அர்ஜுன் பேரை நீ சொல்ல வைக்க கூடாது. அது எனக்காண்டி செய்வியா மாட்டியா? இல்ல ராகினி, அர்ஜுன் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். அவன் சரஸ்வதிக்கு கொடுத்த டார்ச்சருக்கு அவன் கண்டிப்பா ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும். அவனை நான் ஜெயிலுக்கு போக வைப்பேன். அப்பனா இதுதான் உங்க முடிவுன்னா என் முடிவையும் சொல்றேன், எனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இனிமேட்டு நீங்க எனக்கு வேணாம். என் லைஃப்பை பத்தி நீங்க கவலைப்படல, அதனால உங்க லைஃப்பை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நான் உனக்கு பசங்க தான் முக்கியம், அதனால நான் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். ராகினி அழுதுகிட்டே போறாங்க. என்னாச்சு ராகினி, வந்ததுல இருந்து கோவமாவே உட்கார்ந்துகிட்டு இருக்குன்னு அத்தை கேக்குறாங்க. நான் கொலை கேஸ்ல அர்ஜுன் மேல ஏதோ தப்பு இருக்குன்னு அந்த வீட்டுல எல்லாரும் நம்புறாங்க. சரஸ்வதி அன்னைக்கும் காசு கொடுத்து இவங்க தான் டார்ச்சர் பண்ண சொன்னதா அங்க எல்லாரும் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்க ரெடியா இல்லை. கலிவர்தனுக்கு ப்ரெஷர் கொடுத்தா உண்மை வரும்னு சொல்றாங்க தமிழ். பேசி பார்த்துட்டேன் வீட்டில், அண்ணே யார் சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. எப்படியாவது அர்ஜுன் ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பார்க்குறாரு. அர்ஜுன் மேல தப்பு இல்லைன்னு நம்ம சட்டப்படி நம்ம நிரூபிக்கலாம். நம்ம ஏன் பயப்படணும்? இவ்வளவு நாள் ராகினி குடும்பம் அம்மா அப்பா பாசம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப யாருமே வேண்டான்னு சொல்றாருலேடா. ஒரு வழியா இவங்களுக்குள்ள சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்க. திரும்பி அந்த குடும்பத்துக்கிட்ட இவளை பேசவே விடக்கூடாது. இல்ல கலிவர்தனை ப்ரெஷர் கொடுத்தா அவன் கண்டிப்பா என் பேரை சொல்லதான் போறான். இது மாத்திரம் கிடையாது, சொத்து மேல இருக்க கேஸு இப்ப கோர்ட்டுக்கு வரப்போகுது. ராகினி நம்ம சைட்ல இருக்கா, அது முடிய நல்லதுதான்னு அர்ஜுன் சொல்றாரு. இந்த கலிவர்தன் கேஸ்ல தான் ஏதாவது செய்யணும். அங்கிள், நான் ராகினியோட ஃப்ரெண்டு, காலேஜ்ல ஒன்னா படிச்சோம். நடேசன் சொல்றாரு, நீ பவித்ரா தானே? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. நல்லா இருக்காங்கன்னு நடேசன் சொல்றாரு. நான் ஒரு ஆஸ்பத்திரியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அங்கிள். ராகினி என்ன பண்றாங்க? வீட்லயே இருக்காங்க அப்படின்னு நடேசன் சொல்றாரு. நடேசன் சொல்றாரு, அவ காலேஜ் முடிச்ச உடனே கல்யாணம் முடிஞ்சு போச்சுங்க. ஃப்ரெண்டோட அப்பா சொல்றாங்க, நீங்க ராகினியை ஒர்க் பண்ண சொல்லுங்க, நம்ம ஊர்ல டாக்டர் சீட்டுங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடாது. ராகினி கிட்ட சொல்லி பாக்குறேன்னு நடேசன் சொல்றாரு ஃப்ரெண்டு கிட்ட. கம்பெனியில நடக்கிறெல்லாம் தமிழும் கார்த்திக்கும் சரஸ்வதி கிட்ட சொல்றாங்க. கோதா சொல்றாங்க, நீங்க சொன்னதுக்காண்டி வீடு வாங்குற வேலையில தீவிரமா ஈடுபட்டாரு தமிழ். கோதா கேக்குறாங்க நடேசன் கிட்ட, வெளியே போயிட்டு வந்ததுல இருந்தே ஒரு மாதிரியா இருக்கீங்களே, நீங்க ஆசாசையா டாக்டருக்கு படிக்க வச்சோம், அது உபயோகம் இல்லாம ஆயிடுச்சேம்மா. வர்ற வழியில ராகினியோட ஃப்ரெண்டை பார்த்தேன், அந்த பொண்ணும் டாக்டர் தான், ஏன் ராகினி பிராக்டிஸ் பண்ணலன்னு கேட்டா. எனக்கு என்ன பதில் சொல்றேன்னு தெரியல. சரஸ்வதி சொல்றாங்க, ராகினி கிட்ட பேசி அவன் டாக்டரை பிராக்டிஸ் பண்றதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமான்னு தமிழ் கிட்ட கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அப்பா ஆசைப்பட்டதை செய்வோம், அப்புறம் அவ ஆசைப்பட்டதை செய்வோம். நாளை பார்க்கலாம். இன்று.